தேவனை அன்றி வேறொரு இரட்சகர் இல்லை என்பதை வேதத்தின் அடிப்படையான சத்தியம் என்று புதிய ஏற்பாடும் சொல்லுகிறது என்று சொல்லி ஒரு வசனத்தை நம்ம பார்க்கலாம். மார்க் 10ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்களை வாசிக்கலாம். மார்க் 10, 26, 27. அவர்கள் பின்னும் அதிகமாய் ஆச்சரியப்பட்டு, அப்படியானால் யார் ரட்சிக்கப்பட கூடும் என்று தங்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். யார் ரட்சிக்கப்படக்கூடும்? ஆண்டவராகிய இயேசு Christ பேசுகிற இந்த வார்த்தை ரொம்ப ஆச்சரியமா இருக்குதே. இப்படி இருந்தால் தான் ரட்சிப்பு உண்டாகும் என்று சொல்லி ஒருவனை பார்த்து பேசுறாரு. அப்போ ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் வைத்திருக்கிறதான காரியங்கள் ஆச்சரியமா இருக்குது. ஒரு ஊசியினுடைய காதுல ஒரு ஒட்டகம் நுழைய முடியுமா என்பதான ஒரு காரியம், ஒரு கேள்வி வரும் பொழுது யார் ரட்சிக்கப்படக்கூடும்? அப்ப நம்ம என்ன பார்த்து கொண்டு இருக்கிறதுனால மனிதனுடைய ஆத்மா எப்படி ரட்சிக்கப்படக்கூடும், அதற்கு ஏன் இயேசு Christ வை விசுவாசிக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது, அந்த ரட்சகர் என்று சொல்லுகிற இயேசு யார் என்றுதான் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் ஆச்சரியப்பட்டு யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்று சொல்லிக் கொண்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து, மனுஷரால் இது கூடாததுதான். அதாவது ரட்சிப்பு என்பது மனுஷனாலே கூடாத ஒரு காரியம், ஆனால் தேவனாலே இது கூடாததல்ல, தேவனாலே எல்லாம் கூடும் என்றார். நம்ம இந்த வார்த்தையை வைத்து நம்ம ஜெபம்லாம் பண்ணுவோம். தேவனாலே கூடாது ஒண்ணுமில்லை ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவரே இந்த காரியத்தை நீ செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்ம ஆண்டவரை பார்த்து கெஞ்சுவது உண்டு. ஆனா இதுல முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, ஒரு மனிதனாலே செய்யவே கூடாத ஒரு காரியம் அப்படின்னு ஆண்டவராக இயேசு Christ சொல்லி இருக்கிறதுல இது முக்கியமானது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த ரட்சிப்பு, இந்த மனிதனுடைய ஆத்மாவின் ரட்சிப்பு மனிதனாலே கூடாத காரியம். சரி, யாரால கூடுது அப்படின்னு சொன்னா, 2 தெய்வங்கள், 3 தெய்வங்கள், பல தெய்வங்களினாலே கூடாத காரியம். ஒருவராலே மட்டும்தான் கூடும். யாரால அப்படின்னு சொன்னா தேவனாலே எல்லாம் கூடும் அப்படின்னு சொல்லும்போது அதுல பிரதானமானது ரட்சிப்பு. ஏன்னா இங்க ரட்சிப்பை குறித்து தான் கேள்வியும், ரட்சிப்பை குறித்து தான் ஆச்சரியமான ஒரு கேள்வியும் எழுப்பப்பட்ட பொழுது ஆண்டவராகிய இயேசு Christ மனுஷனாலே இந்த ரட்சிப்பு கூடாது, தேவனாலே ரட்சிப்பு கூடும் என்று சொல்லி சொன்னார். அப்ப பழைய ஏற்பாடும் சரி புதிய ஏற்பாடும் சரி, தேவன் ஒருவர் தான் ரட்சகர் என்று சொல்லி மிக தெளிவாக சொல்லுகிறது. இதை முதலாவது உங்களால விசுவாசிக்க முடிகிறதா என்று பாருங்கள். தொடர்ந்து நம்ம போவதற்கு முன்பாக, தேவன் ஒருவராலே அன்றி ரட்சிப்பு என்பது மனிதனுக்கு வேறொருவரால் உண்டாகாது, உண்டாக முடியாது என்று பழைய ஏற்பாடு புத்தகமும் சரி புதிய ஏற்பாடு புத்தகமும் சரி சொல்லுகிறது என்கிற சத்தியத்தை முதலாவது உங்களால விசுவாசிக்க முடிகிறதா என்று பாருங்க. இல்லை என்று சொன்னால் அநேகர் இடத்துல கேட்பது உண்டு, தேவன் திரியேகனா இல்லை என்றால் அவரால ரட்சிக்க முடியாது நம்மள, தெரியுமா உங்களுக்கு? 3 பேரா இருக்கணும். அதை நம்பலைன்னா யார் சொன்னா அப்படி? அப்படியா வேதம் சொல்லுகிறது? இயேசு Christ இன்னார் என்று சொல்லி நீ அறிய வேண்டும், உன்னுடைய பாவம் நிவிர்த்தியாக வேண்டும் என்று சொன்னால் நானே அவர் என்று நீ விசுவாசிக்க வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு Christ சொன்னார். பழைய ஏற்பாடும் அதை தான் அவர் தேவனாக பிதாவாக பேசுகிற வார்த்தையும் ஏசாயால சொல்லப்பட்டிருக்கிறதே அன்றி நீ 2 பேரை விசுவாசிக்கணும், 3 பேரை விசுவாசிக்கணும் என்று வேதம் நமக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. சரி, அப்ப முதலாவது நீங்கள் உங்களை ஆராய்ந்து பார்த்து இதை விசுவாசிக்கிறேன்னா தேவனாலே அன்றி ரட்சிப்பு இன்னொருவரால கிடையாது, அது அந்த தேவன் ஒருவர் தான் அப்படின்னு விசுவாசிக்கிறீங்களா என்று சொல்லி முதலாவது ஆராய்ந்து பாருங்கள்.